கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒருவன் எத்தனை நாள் வாழ்ந்தான் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு நாள் பரந்தாமன் சிந்தனையோடு வாழ்ந்தான் என்பதே முக்கியம். அதை பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐயன்மீர் என்ன காரியம் செய்து விட்டீர்கள் என நடுங்கிவிட்டார் ஏழே வயதான குழந்தை பராசரர். ஞானி மார்க்கண்டேயர் கையை பிடித்துக் கொண்டு, ஐயன்மீர் இது என்ன விபரீதமான அனுஷ்டானம் என்றார். ஏழு கல்பயுகம் வாழ்ந்த முனிவர் தாங்கள் எங்கே? ஏழே வயதான குழந்தையான நான் எங்கே? என்னை தாங்கள் வணங்குவதாவது என்றார் குழந்தை பராசரர். அதற்கு மார்க்கண்டேயரோ சொன்ன பதில் என்னவென்றால், ஒருவருடைய வயதை அவர் வாழ்ந்த காலத்தை கொண்டு நிர்ணயம் பண்ணக்கூடாது. எதை வைத்து வயதை நிர்ணயிப்பது என்பதற்கு ஒரு உதாரணம் இதோ. விவசாயி ஒருவன் இருக்கிறான். தன்னுடைய நிலத்தை பயிரிட்டு அறுவடை செய்து நெல்லை கொண்டு வந்து களத்திலே அடித்து அம்பாரமாய் குவித்து வைத்திருக்கின்றான். குவித்து வைத்த நெல்லை அவன் அப்படியே அளப்பதில்லை. நெல்லை ஒரு முறத்தில் எடுத்து நீளமாக தூற்றுதல் என ஒரு காரியம் செய்வார்கள். அதாவது தூற்றுதல் என்பது இப்படியும் அப்படியும் விசிறிவிட வேண்டும். விசிறியால் தும்பு தூசி எல்லாம் அகன்று போய்விடும். நெல்மணிகள் இடையிலே தேறி நிற்கும். அதை மறுபடியும் சேர்த்து அம்பாரமாய் குவித்து வைத்து பின்பு அளந்து எடுப்பார்கள். இதை போலத்தான் ஒருவன் எத்தனை நாள் வாழ்ந்தான் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு நாள் பரந்தாமன் சிந்தனையோடு, அதாவது பகவத் ஸ்மரணையோடு அவன் வாழ்ந்தான் என்பதே முக்கியம். மீதி நாளெல்லாம் தூசியை மாதிரி தள்ள வேண்டியதுதான். அதனால்தான் மார்க்கண்டேயர் பராசரரை பார்த்து அப்படி சொன்னார். ஏழு ஜென்மங்கள் வாழ்ந்தாலும் பகவத் ஸ்மரணையோடு நான் வாழ்ந்த காலம் ஐந்து வருடம்தான். ஆனால் ஏழு வயதே வாழ்ந்த நீங்கள் இந்த ஏழு வயதும் பரந்தாமன் சிந்தனையோடு பகவத் ஸ்மரணையோடு இருந்து கொண்டிருப்பதனால்தான் என்னை காட்டிலும் இரண்டு வயது பெரியவனாகிறீர்கள். அதனால் உங்களை வணங்குகிறேன் என்றார் மார்க்கண்டேயர். ஆகையால் வயது நிர்ணயம் என்பது பரந்தாமன் சிந்தனையோடு பகவத் ஸ்மரணையோடு நாம் வைத்து கொண்ட தொடர்புதான் என்கிறது.
இருவர் ஒருத்தரை ஒருத்தர் சேவிக்கும் போது அந்த சேவை யாருக்கு போகிறதென்றால் அவர்கள் இருவருக்குமிடையே ஸ்ரீ மகாவிஷ்ணு நின்று கொண்டிருக்கிறார். அது அவருக்குத்தான் போய் சேர்கிறது. அந்த வணக்கத்தை அவர் ஏற்றுக்கொள்வதால் தோஷம் சம்பவிக்காது. அந்த இருவருக்கும் ஏற்றமே அதிகரிக்கும். நாம பார்த்திருக்கோம், சிலவங்க வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்றதில்லை. வணக்கம் சொல்வது என்பது முழுக்க முழுக்க நமக்கு எதிரே இருக்கும் அந்த பரந்தாமன் மகாவிஷ்ணுவுக்குத்தான். அப்படிப்பட்ட உத்தமமான பரந்தாமன் நம்மிடம் நினைவு உடையவனாக, வாத்ஸல்யம் உடையவனாக எப்பொழுதும் நம்முடனே இருக்கிறான். நாமும் அவனிடத்தில் அவன் நினைவு உடையவர்களாய் இருப்போமாக. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.